எழுதி வைத்தது போல நினைத்த காரியம் நடக்கவும் வாழ்க்கையின் உச்சத்தையே தொடவும் நாம் கேட்க வேண்டிய நரசிம்ம பெருமானோட ஸ்தோத்திரத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் அதன் தமிழ் விளக்கத்தையும் சேர்ந்து பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் உக்ரமத்யுக்ரமுக்ரோக்ரம் சத்ருசம்ஹார தத்பரம் பாலிதாசேஷலோகேஷம் நாரசிம்ஹம் நமாம்யஹம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் என்னவென்றால், மிகவும் உக்ரமானவரும் பகைவர்களை அழிப்பதில் ஈடுபாடு கொண்டவரும் அனைத்து உலக மக்களையும் காப்பவருமான நரசிம்ம பெருமானை நான் வணங்குகின்றேன் என்பது. ஸ்வபக்தே யஸ்ய வாத்சல்ய மம்போதிரிவ வித்யதே வீரம் விஷ்ணவதாரம் தம் நாரசிம்ஹம் நமாம்யஹம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தமாவது, தன் பக்தர்களிடம் கடல் போன்ற பாசத்தை கொண்டவரும் வீரமும் விஷ்ணுவின் அவதாரமுமான அந்த நரசிம்ம பெருமானை நான் வணங்குகின்றேன் என்பதாகும். மகாவிஷ்ணும் மஹீபாலம் பயஹாரிணமுத்தமம் அனுத்தமதிஷ்டாம் தம் நாரசிம்ஹம் நமாம்யஹம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தமாவது, மகாவிஷ்ணுவாகிய உலகை காக்கும், பயத்தை போக்கும் சிறந்தவரும் நிகரற்ற உதாரணமாக இருப்பவருமான நரசிம்ம பெருமானை நான் வணங்குகின்றேன் என்பதாகும். ஜ்வலந்தம் ஜகதாமீஷம் பக்த சித்ஞாப்ஞ சம்ஸ்திதம் த்ருபத்ரி பிராண சம்ஹாரி நாரசிம்ஹம் நமாம்யஹம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், ஒளிர்பவரும் உலகங்களின் தலைவரும் பக்தர்களின் தாமரை போன்ற இதயத்தில் வீற்றிருப்பவரும் கர்வம் கொண்ட எதிரிகளின் உயிரை அழிப்பவருமான அந்த நரசிம்ம பெருமானை நான் வணங்குகின்றேன் என்பதாகும். சர்வதோமுகமவ்யக்தம் நகாக்ரதீக்ஷ்ணலோச்சனம் சர்வமர்த்தியேஷ்வபி ஸ்ரேஷ்டம் நாரசிம்ஹம் நமாம்யஹம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், எங்கும் வியாபித்திருப்பவரும் புலன்களுக்கு அப்பாற்பட்டவரும் கூர்மையான கண்களையும் நகங்கள் எனும் ஆயுதங்களையும் கொண்டவரும் அமரர்களுக்குள் சிறந்தவருமான நாரசிம்ம பெருமானை நான் வணங்குகின்றேன் என்பதாகும். பீஷணம் பக்த சித்தஸ்தம் பூமௌ சர்வஜனைர்நுதாம் தாபத்ரய பிரஹந்தாரம் நாரசிம்ஹம் நமாம்யஹம். இதன் அர்த்தம் என்னவென்றால், பயங்கரமானவரும் பக்தர்களின் உள்ளத்தில் இருப்பவரும் உலகில் அனைவராலும் போற்றப்படுபவரும் மூன்று வகையான துன்பங்களை போக்குபவருமான நரசிம்மரை வணங்குகின்றேன் என்பதாகும். இதில் மூன்று வகையான துன்பங்கள் என்னவென்றால், உடல் ரீதியான துன்பங்கள், அதாவது பசி, நோய், உடல் பலவீனம் போன்றவை.
இரண்டாவது மன ரீதியான துன்பம், மனக்கவலை, பயம், ஆசை போன்றவை. மூன்றாவது தெய்வீக துன்பம், அதாவது இயற்கை பேரழிவுகள், வானிலையால் ஏற்படும் துன்பங்கள் போன்றவையாகும். பத்ரம் பயங்கரம் பீதி ஹாரிணம் பூஷுராஸ்ரயம் ஸ்தம்போத்பவம் மகாவீரம் நாரசிம்ஹம் நமாம்யஹம். இதன் அர்த்தமாவது, சுபமானவரும் பயங்கரமானவரும் பயத்தை போக்குபவரும் பிராமணர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவரும் தூணிலிருந்து தோன்றிய மகாவீரருமான நரசிம்மரை நான் வணங்குகின்றேன் என்பதாகும். மிருத்யும் மிருத்யும் மகேஷானம் சர்வதா ஸ்துத்யமுத்தமம் மகாஜ்வாலம் மஹீபாலம் நாரசிம்ஹம் நமாம்யஹம். இதன் அர்த்தமாவது, மரணத்திற்கே மரணமானவரும் மகேஷரும் எந்நாளும் போற்றுதற்குரிய உத்தமரும் பெரும் ஜுவாலையை உடையவரும் உலகை காப்பாற்றுபவருமான நரசிம்ம பெருமானை நான் வணங்குகின்றேன் என்பதாகும். நரசிம்ம பெருமானை பக்தியோடு மனதில் நினைத்து கொண்டு இந்த ஸ்தோத்திரத்தை காதால் கேட்ட மாத்திரத்திலேயே நாம் பல காலமாக நினைத்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் கூட கச்சிதமாக எழுதி வைத்தது போல் நடந்துவிடும். அதிலும் இந்த ஸ்தோத்திரத்தை அர்த்தத்தோடு தெரிந்து கொண்டது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. ரொம்பவும் அதிசயமான இந்த ஸ்தோத்திரத்தை அர்த்தத்தோடு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.